ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கனவுகள் மெய்ப்படும் சேனல். என் சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி நீங்களும் மணக்க மணக்க மீன் குழம்பும் மீன் வறுவலும் செய்யணுமா அப்படின்னா நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்களும் வந்து சூப்பராக வந்து மீன் குழம்பு வைக்கலாம். புதுசாக நீங்கள் வந்து மீன் குழம்பு வைக்க போகிறீங்க அப்படின்னா என்னுடைய வீடியோ உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நாம் எண்ணெயை காய வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் சோம்பு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த சோம்பு தான் வந்து மீனுடைய கெட்ட ஸ்மெல்லை எடுத்துட்டு நம்மளுக்கு வந்து நல்லா கமகமான வாடை வரும். இது ஒரு டிப்ஸு. வீடியோ தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நாம் வந்து அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிவிட்டு மீனை எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா மீனுடைய ஸ்மெல்லே இல்லாமல் கருவேப்பிலையும் சோம்போடைய ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து சமைக்கிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த மீன் கூடவே சேர்ந்து அந்த கருவேப்பிலையும் சோம்பும் வந்து வந்துடும். அதை சாப்பிடையில ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் மீன் பிரட்டுறதுக்கு நான் ஒன்றுமே செய்யலை. நான் வந்து ஜஸ்ட்டு வந்துட்டு மிளகாய் பொடி, மஞ்சத்தூள், உப்பு 3 போட்டு தான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ மீன் பொரிச்சாச்சு. இப்போ அதே எண்ணெயிலேயே நீங்கள் வந்து கருவேப்பிலையை போட்டு குழம்ப தாளிச்சிருங்க. ஏன்னா இது வந்து இந்த எண்ணெயை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். நாம் வந்து அதுலேயே வந்து நாம் வந்து பண்ணிடலாம். இப்போ இதில் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா வெந்தயம் போட்டிருக்கேன். இந்த வெந்தயம் ஏன் போட்டேன் அப்படின்னா வெந்தயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் குழம்புக்கு இம்பார்ட்டன்ட். அதுலேயும் வெந்தயத்தை நீங்கள் வந்து வறுக்கையில் அதோடைய ஸ்மெல்லு ப்ளஸ் அந்த மீனோடைய கெட்ட ஸ்மெல்லு இது ரெண்டுமே இந்த வெந்தயத்தில் வந்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு அருமையான டிப்ஸு. அது கூடவே நம்ம வந்து வெள்ளைப்பூடு போட்டு நல்லா வதக்குறப்ப நீங்கள் வந்து மீனை வந்து குழம்புல போடையில் இத்தனை ஸ்மெல் இல்லாமல் கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து வீடே மணக்க மணக்க வந்து சூப்பரான மீன் குழம்பு உங்களுக்கு ரெடி ஆகிடும். அது கூடவே நாம் வந்து சின்ன வெங்காயமும் வந்து போட்டாச்சு. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா மீன் குழம்புக்கு the best அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெயெல்லாம் வந்து அதிகமாக ஊற்ற போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். இதுவே நம்மளுக்கு போதும். ஏன்னா எண்ணெய் வந்து அதிகமாக வந்து நம்ம சேர்க்க வேணாம். ஏன் இந்த மீன் பொரிச்ச எண்ணெயிலே நான் வந்து சேர்த்தேன் அப்படின்னா, ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு மீன் வந்துட்டு பொரிச்சாச்சு, அதை வேஸ்ட்டு பண்ண வேணாம். செகண்ட் வந்து அதுலேயே வந்து நம்ம குழம்பு வைக்கிறனால அந்த டேஸ்ட்டும் இதோடு சேர்ந்து வந்து சூப்பராக இருக்கும். தக்காளியை போட்டுட்டு நெக்ஸ்ட்டு தக்காளியை நீங்கள் போட்டுட்டு அது கூடயே கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துருங்க. ஏன்னா உப்பு சேர்த்திங்க அப்படின்னா தக்காளி வந்து அதில் வெந்துடும். அது ரொம்பவே வந்து நல்லா வந்து மசிக்க வேண்டிய தேவையில்லை, அதுவே வந்து வெந்துடும். இதில் நான் புளி வந்து இது பண்ணி வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். இன்னொன்று முக்கியமாக மீன் குழம்புக்கு புளியை வந்து நிறைய எடுத்துக்கோங்க. புளியை நிறையா எடுத்தீங்க அப்படின்னா மீனுடைய ஸ்மெல்லு போயிட்டு அதுவும் வந்து ஒரு அருமையான டிப்ஸு. மீனுடைய ஸ்மெல் போயிட்டு அதுவும் சூப்பராக வந்துட்டு நம்மளுக்கு நல்ல ஸ்மெல்லை வந்து கொடுக்கும். நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் மீன் குழம்பு வந்து வைக்க தெரியாமல் இருப்பீங்க. அவங்களுக்காக தான் வந்து இதை முக்கியமாக நான் வந்து இந்த வீடியோ போட்டேன். பச்சை மிளகா வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப. இதில் வந்து நான் வந்து இந்த நம்ம வந்து வதக்கணும் இல்லையா, அதுலேயே வந்து காரத்துக்கேற்ப வந்து நான் இங்கே வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வந்து போட்டுக்கிட்டேன். மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா மல்லித்தூள் வந்து 3 ஸ்பூன் எடுங்க போதும். இதான் வந்து ரேஷியோ. நாமளுக்கு வந்து கொஞ்சம் போல் குழம்பு போதும். அதனால் நாம் வந்து 2 ஸ்பூன் வந்துட்டு நான் வந்து சின்ன ஸ்பூனில் தான் எடுத்தேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் தேவைக்கேற்ப அதை வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் மீனை வந்து அப்படியே ஊற்றுறேன். நிறையா பேர் வந்துட்டு இது சொல்லுவாங்க, மீன் வந்து குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் வந்து ஊற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து புளியை கரைச்சி மீனில் ஊற்றிட்டு அப்படியே இதை எடுத்து ஊற்றிடுங்க. அப்போ தான் வந்து மீனுக்குள்ளே வந்துட்டு இந்த மசாலாலாம் உள்ளே போய் சேரும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த குழம்பு வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். என் வீடியோ வந்து பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலை. இப்போ பாருங்கள், உள்ளக்க மீனுக்குள்ளே நல்லா மசாலா சேர்ந்துருச்சு. இப்போ இறக்கி நீங்கள் வந்து எல்லாருக்கும் பரிமாறுங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, bye.